Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேங்க. நம்மளோட லாஸ்ட் விலாக்ஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், எப்பவுமே நாங்கள் மயிலை பார்த்துட்டு தான் அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஃப்ரண்ட்டில் இருக்க பில்டிங் மேலே மயில் இருக்குங்க. இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஸ்டார்ட் ஆச்சு. தம்ப்நெயில்லையும் டைட்டில்லையும் பார்த்த மாதிரியே அந்த கொஷினுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேங்க. யூடியூப்பில் கண்டினியூ பண்ணலாமா, அதில் என்ன இன்கம் வருது, வீட்டில் எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கண்டினியூஸாக பாருங்கள் இந்த வீடியோவை. இந்த விலாக் பார்த்திங்கன்னா தன்ஷிக்குட்டியோட சயின்ஸ் எக்ஸிபிஷன் அன்றைக்கி எடுத்தது. அது இல்லாமல் அம்மாச்சி வீட்டில் ஒரு நாள் ஃபேமிலியாக ஸ்பெண்ட் பண்ணது, இதெல்லாம் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேங்க. சயின்ஸ் எக்ஸிபிஷன் இருக்கிறனால தன்ஷி வந்து மொதல் நாள் நைட்டே சொல்லிட்டாங்க, மேம் ஃபுட் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கம்மா, எனக்கு நூடுல்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து பிளெயின் நூடுல்ஸ் பேக்கெட் 2 வாங்கி வச்சுட்டேங்க. கனிஷ்காவே அதை வந்து ரெடி பண்ணிட்டா. எனக்கு இன்றைக்கி அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு தர வேலை இல்லைங்க. அதுவே குட்டீஸ் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்குமே எடுத்துக்கிட்டாங்கங்க. எங்களுக்கு மட்டும் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் ரெடி பண்ணிட்டுங்க. மிச்ச வேலை எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி தன்ஷி குட்டியோட சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்கு மதியமாக வர சொல்லியிருந்தாலுங்க. அவளை அப்படியே ஸ்கூல் விட்டு பிக்கப் பண்ணிட்டு வர மாதிரி. அந்த கேள்விகளுக்கெலாம் ஒன்று ஒன்றா பதில் பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வீடியோஸ் போடுறதுக்கு ஃபேமிலி சப்போர்ட் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் வீடியோஸ் போடும் போதெல்லாம் என்னோடய குட்டீஸ்லாம் வந்து ரொம்ப இன்வால்வாக வந்து வீடியோவில் அவங்களாவே அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு பண்ணாங்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா கனிஷ்காவுக்கு வந்து நான் வீடியோவில் வர இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா. ஆனால் சின்ன பொண்ணு தன்ஷி வந்து வீடியோவில் வர்றதுக்கு அவளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்காளுங்க. தன்ஷி குட்டி பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாகவே வீடியோஸ் 2 வீக்ஸாக போடலைங்க. தன்ஷி குட்டி வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டா, ஏம்மா இப்போல்லாம் வீடியோஸ் போடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டுங்க. அவள் தான் எனக்கு வந்து வீடியோஸ் எடுக்கலாம் அப்பப்போ வந்து கேமராமேனாக இருப்பாளுங்க. அடுத்து என்னோடய மாமியாருக்கு பார்த்திங்கன்னா நான் ஏதாவது குக் பண்ணி போட்டால் ஓகே, பட் விலாக் எடுத்தால் அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லைங்க. ஏன்னா அவங்க யூஸ் பண்ணுறது பட்டன் ஃபோன். இப்போ எந்த மாதிரி வீடியோஸ்லாம் ட்ரெண்டில் எப்படி எப்படிலாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே வீடியோஸ் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களோட தாட்டு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்குமே புரிய வச்சிட்ருக்குங்க. அடுத்து மெயினாக என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா அவரை பொறுத்த வரைக்கும் உன்னோட விஷ் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அட் லாஸ்ட் என்னோடய விஷ் தாங்க இதில் ரொம்ப முக்கியம். எனக்கு இதில் வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கனால தாங்க இதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அன்றைக்கி மதியம் ஒரு 2:30 போல் ஸ்கூலுக்கு ரீச் ஆயாச்சுங்க. குட்டீஸ் எல்லாமே அழகாக ஆர்ட் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாமே ஃப்ரண்ட்டில் வச்சுருந்தாங்கங்க.
அடுத்து நம்ம தன்ஷி குட்டியோட கிளாஸ் ரூம் எங்கே இருக்குன்னு சர்ச் பண்ணிவிட்டு அவங்க கிளாஸ் ரூம்குள்ளே பூந்தாச்சுங்க. தன்ஷி குட்டியோட சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்காக அவங்க டீம் பண்ண ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா ஜியோ ஸ்டேஷ்னரி சேட்டிலைட். இந்த ப்ராஜெக்டுக்காக ஒரு 2லேருந்து 3 வாரமாக எங்களை வந்து டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் தேடி தேடி அலைஞ்சு வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. ஃபைனலாக நாங்கள் பண்ண ப்ராஜெக்ட்டும் சக்ஸஸாக இருந்துச்சுங்க. குளோப் அழகாக சுற்றிட்டு இருந்துச்சு. கரெக்டாக சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்கு மொதல் நாள் ஈவினிங் மட்டும் அது பேட்ரி கொஞ்சம் லோ ஆகி சுற்றுறது நின்றுச்சுங்க. திருப்பியுமே எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு ரீகனெக்ட் பண்ணி நம்ம குளோபை சுற்ற விட்டாச்சுங்க. ஃபைனலாக ப்ராஜெக்ட்டும் சக்ஸஸாக எடுத்துகிட்டு போயிட்டா. எக்ஸிபிஷன் அன்னைக்கு அவங்க கிளாஸில் குட்டீஸ் எல்லாமே செம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் அவங்களோட ஒரு half an hour time spend பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கீழே வந்தோங்க. கீழே வந்து பார்த்தா அங்கங்கே ஸ்டால் போட்டிருந்தாங்கங்க. நெயில் ஆர்ட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா மெஹந்தி ஸ்டாலு, அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் பானிபூரி ஸ்டால்லாம் இருந்திருக்கும் போலங்க. நாங்கள் கடைசியாக வந்தனால நிறையா ஸ்டால்ஸ் எடுத்துட்டாங்க. மார்னிங்லேருந்தே இந்த ஸ்டால் எல்லாமே இருந்திருக்கு 10 o'clockலேருந்து. நாங்கள் ஸ்கூல் க்ளோஸிங் டைமில் போனனால அது எல்லாமே பார்க்க முடியலைங்க. தன்ஷி குட்டி விருப்பப்பட்டான்னு நெயில் ஆர்ட் போட்டுட்ருக்கா. நானுமே நெயில் ஆர்ட்லாம் போட்டதில்லைங்க. சரி இன்றைக்கி வந்துட்டு போட்டு பார்க்கலான்ட்டு கையை நீட்டிட்டேங்க. ஸ்கூலில் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் வைக்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப இன்வால்வ்மெண்ட்டோட அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்கங்க. எப்பவுமே ஸ்கூல் புக்ஸை தூக்கிட்டு போயிட்டு படிச்சுட்டு ரிட்டன் வந்துட்டுருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வைக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்டால் எல்லாம் போடும்போது அவங்களுக்கு ஸ்கூலிங்கில் இருந்தே மணி ஹேண்டிலிங், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்க்கு மணி எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருங்க. ஏர்னிங்ஸ் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இருந்தே புரிய ஆரம்பிச்சிரும். அடுத்து தன்ஷி குட்டிக்கு சின்னதாக மெகந்தியுமே போட்டுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. லாஸ்ட் சண்டே பார்த்திங்கன்னா அம்மாச்சி வீட்டுக்கு கெட் டுகெதர் மாதிரி ஃபேமிலியெல்லாம் ஒரு நாள் போயிருந்தோங்க. இன்னொரு கேள்விக்கு பதில் பார்த்துடலாங்க. யூடியூப் இன்கம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஜீரோங்க. ஏன்னா நம்ம சேனல் இன்னும் வாட்ச் ஹவர்ஸை அட்டைன் பண்ணல. என்னோடய வாட்ச் ஹவர்ஸ் என்னென்னு இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். 4000 வாட்ச் ஹவர்ஸை நம்ம ரீச் பண்ணால் தான் நம்ம சேனல் வந்து மானிட்டைசேஷன் ஆகி அதுக்கப்புறம் போடுற வீடியோஸ்க்கெல்லாம் தாங்க அமௌண்ட்டு வர ஆரம்பிக்கும்.
அம்மாச்சி வீடுனா யாருக்கு தாங்க பிடிக்காது? அம்மாச்சி அப்படிங்கிறவங்க நம்மளுக்கு என்ன வேணுமோ பார்த்து பார்த்து செய்வாங்க. எல்லாத்துக்குமே அம்மாச்சின்னா பிடிக்குங்க. அதே மாதிரி தான் எனக்குமே. The place where I feel like ஹெவன்னே சொல்லாங்க. இங்கே போயிட்டோன்னா போயிட்டு இருக்கிற நேரம் ஃபுல்லாகவே எனக்கு மித்த கவலையெல்லாம் எதுவுமே மனசில் வராது. ஏதோ ரொம்ப சந்தோஷமாக ஃபீலாக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான்வெஜ் மெனு தாங்க. சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல், அடுத்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி. குட்டீஸ்க்கு எப்போவுமே பிரியாணினா தாங்க பிடிக்கும். அதனால் பிரியாணி எப்போவுமே மெனுவில் இன்க்ளூட் பண்ணிடுறது. யஷு வந்து பிஜிலி வெடி வெடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து மெனு பார்த்திங்கன்னா ஆளாளுக்கு ஒவ்வொருத்தராக பிரித்தாச்சு, ஒவ்வொரு இன்சார்ஜ் மாதிரி. நான் வந்து பிரியாணி இன்சார்ஜ். நான் வந்து பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா தண்ணி குழம்பு, சிக்கன் தண்ணி குழம்பு செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வறுவல் வந்து நிஷாவும் நிஷா மாமியாரும் வந்து செஞ்சுட்டாங்கங்க. நம்ம சேனலோட வாட்ச் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா 3100 கிட்டே இருக்குங்க. உங்களோட சப்போர்ட்டோட அது சீக்கிரமாகவே 4000 ரீச் ஆயிடலான்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. Thanks for my all சப்ஸ்கிரைபர்ஸுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் குட்டீஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பலூனில் ஊசி வச்சு குத்துனா வெடிக்காது அப்படின்னாங்க. நான் ஒரு பலூன் எடுத்து வேகமாக குத்திட்டு எங்கம்மா வெடிச்சிருச்சே அப்படின்னு. அப்புறம் வந்து அவங்க வந்து இதை வந்து செஞ்சு காமிச்சாங்க. ஆமாங்க, நிஜமாலுமே பலூன் வெடிக்கலை பாருங்கள். ஊசி வந்து அழகாக பலூனுக்குள்ளே போயிட்டு வெளியில் வருது. இதோட மேஜிக் ட்ரிக்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்க்காம ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye friends.